ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். சுவாமி எம்பெருமானார் திருவடிகளே சரணம். சுவாமி எம்பெருமானாருடைய அவதார காலத்தில் பிள்ளை உறங்காவில்லிதாசர் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். அதை பற்றி நாம் சிறிது பார்ப்போம். உறையூரிலே சோழராஜனின் அரண்மனையில் மல்லர்களுக்கு தலைவராயிருந்து சேவை செய்து சம்பாதித்த பணத்தையெல்லாம் உடையவருடைய மடத்துக்கு செலவுக்கு அளித்து வந்தார் தனுர்தாசர் என்பவர். இவர் இரவெல்லாம் உறங்க மாட்டார், ராஜ சேவை செய்து கொண்டிருப்பார். பகல் முழுவதும் உறங்காமல் இருந்து எம்பெருமானாருடைய மடத்திற்கு சேவை செய்து அதனால் பிள்ளை உறங்காவில்லிதாசர் என்ற புகழ் பெற்றார். அவரிடத்தில் ராமானுஜரும் மிகவும் அன்பும் மதிப்பும் கொண்டிருந்தார் சுவாமி எம்பெருமானார். ஒரு சமயம் ராமானுஜர் காவேரிக்கு நீராட செல்லும் பொழுது அந்தணர் குலத்தவரான முதலியாண்டான் கையை பிடித்து கொண்டு செல்வார். தீர்த்தமாடி திரும்பும் பொழுது, உறங்காவில்லியா, உன் கையை கொடு, இப்பொழுது என்னை அழைத்து கொண்டு போ என்று சொல்வார். காவேரியில் தீர்த்தமாடுவதால் வரும் பரிசுத்தியை காட்டிலும் பாவ சுத்தி உடைய இவருடைய கையை பிடித்து கொண்டு வருவதால் ஏற்படும் பரிசுத்தி அதிகம். சுவாமியின் திருவுள்ளம் புரியவில்லையே என்று நினைப்பர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மற்ற சீடர்கள் எல்லாம். உயர்ந்த குலத்தில் பிறந்திருப்பதனால் உண்டாகக்கூடிய அகங்காரமாகிற அசுத்தி இவருடைய கையை தொடுவதனால் நீங்குவதாக திருவுள்ளம் பற்றினார் உடையவர். இதனால் ராமானுஜ ஸ்பர்சவேதி என்ற புகழை பெற்றார் பிள்ளை உறங்காவில்லிதாசர். உடையவர் உறங்காவில்லிதாசர் அளிக்கும் இப்பெருமையை கண்ட சீடர்களில் சிலருக்கு இது பிடிக்கவே இல்லை. அவன் கையை பிடித்து கொண்டு உடையவர் வருவதை அவர்கள் ரசிக்கவில்லை. அவர்களை தெளிவிக்க ஒரு நாடகத்தை நடத்தினார் சுவாமி ராமானுஜர். அந்த சீடர்களினுடைய வஸ்திரங்களில் ஒரு சிறு பகுதியை அவர்களெல்லாம் அறியாமல் இருக்கும் பொழுது கிழித்து விட சொன்னார். சீடர்களும் அவரவர்களுடைய அறைகளுக்கு போகும் பொழுது அங்கே இருந்த வேஷ்டியெல்லாம் கிழிந்து போயிருந்தது. அதை கண்ட சீடர்களிலே, ஆ, கொடியில் காய போட்ட வேஷ்டியை கிழித்து போட்டிருக்கிறார்களே, யார் செய்தது இக்காரியம், என் வேஷ்டியும் கிழிந்து போயிருக்கிறதே என்று எல்லா சீடர்களும் பேசிக்கொண்டிருந்தார்கள். வாருங்கள், நம் சுவாமியிடம் சென்று தெரிவிப்போம், இதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டும், இதை யார் கிழித்தார்கள், அவனை விடக்கூடாது, எங்களுடையதும் கிழித்துள்ளதே, எந்த அயோக்கியன் இப்படி செய்தான் என்று பேசிக்கொண்டு சுவாமி எம்பெருமானாரை சென்று சொல்வதற்காக சென்றார்கள்.
சுவாமியிடம், சுவாமி, அநியாயமாக எங்களின் வேஷ்டிகளை படுபாவிகள் சிலர் கிழித்து இருக்கிறார்கள் சுவாமி, இதை விசாரித்து அவர்களை கண்டுபிடித்து தண்டிக்க வேண்டும் என்று சீடர்களெல்லாம் கூறினார்கள். சுவாமி எம்பெருமானார், இது இருக்கட்டும், பிறகு விசாரிக்கிறேன். மடத்திற்கு செலவுக்கு பணம் வேண்டியுள்ளது, நீங்கள் நால்வரும் நான் சொல்கிறபடி செய்வீர்களா என்று கேட்டார் உடையவர். உடனே சீடர்கள், ஆணையிடுங்கள் சுவாமி, கட்டாயம் அதை செய்கிறோம் என்று சொன்னார்கள். உடையவரும், இன்று இரவு உறங்காவில்லிதாசன் அரண்மனை சேவகத்துக்கு போய்விடுவான். நீங்கள் அவன் வீட்டிற்கு சென்று பொன்னாச்சியார் தூங்கிக் கொண்டிருக்கும் பொழுது அவள் அறியாமல் அவள் அணிந்து கொண்டிருக்கும் நகைகளை அபகரித்து கொண்டு வாருங்கள் என்று சொன்னார் உடையவர். சீடர்கள், சுவாமி, திருடும்படியாகவா சொல்கிறீர்கள் என்றார். உடனே எம்பெருமானார், பரவாயில்லை, ஆச்சாரியன் சொல்வதை செய்வது பாவமாகாது, யாரும் அறியாதபடி நான் சொல்வதை செய்து வாருங்கள் என்று கூறினார். சீடர்கள் அனைவரும் அன்று இரவு உடையவர் கூறியபடி அவர்கள் பொன்னாச்சியார் அணிந்து கொண்டிருந்த நகைகளை எடுக்கும் பொழுது உறக்கம் விழித்த பொன்னாச்சியார், ராமானுஜரின் சீடர்கள்தானே எடுக்கிறார்கள் என்று அவர்கள் தன்னுடைய ஒரு பக்கத்து நகைகளை எடுக்கும் வரை உறங்குவது போல நடித்தாள். அதற்கு பின் மறுபுறம் நகைகளையும் அவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்ற எண்ணத்துடன் பொன்னாச்சியார் புரண்டு படுத்தாள். அப்பொழுது அவள் விழித்து கொண்டு விட்டாள் என்றெண்ணி சீடர்கள் அங்கிருந்து ஓடி சென்று உடையவரிடம் தாங்கள் எடுத்து வந்த நகைகளை கொடுத்துவிட்டு மொத்த நகைகளையும் கொண்டு வர முடியாதபடி காரணத்தையும் கூறினார்கள். சுவாமி எம்பெருமானார், சரி போகட்டும், நாளை பொழுது புலரும் வேளையில் உறங்காவில்லிதாசன் வீடு திரும்பியவுடன் மறைந்திருந்து அவர்கள் இருவரும் பேசிக்கொள்வதை அறிந்து வந்து எனக்கு அப்படியே எனக்கு நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கட்டளையிட்டார். அதன்படி சீடர்களும் அதிகாலையில் உறங்காவில்லிதாசர் வீடு திரும்பியவுடன் அவருக்கும் பொன்னாச்சியாருக்கும் நடந்த அந்த உரையாடலை எம்பெருமானார் நியமனப்படி ஒளிந்திருந்து கேட்டனர் அந்த ஸ்ரீ வைஷ்ணவ சீடர்கள். அப்பொழுது பொன்னாச்சியார் உறங்காவில்லியிடம், சுவாமி, நான் ராத்திரி உறங்கிக் கொண்டிருக்கையில் சுவாமி ராமானுஜருடைய சீடர்கள் சிலர் வந்திருந்து என் இடப்பக்க நகைகளை கழட்டி எடுத்தார்கள். பாவம், அவர்களுக்கு என்ன தேவையோ எடுத்துக்கொள்ளட்டும் என்று எனது வலது பக்கமும் கலட்ட வசதியாக புரண்டு படுத்தேன். நான் விழித்து கொண்டு விட்டேன் என்று நினைத்து அவர்கள் பயந்து ஓடிவிட்டார்கள் பாகவதர்களின் என்று பொன்னாச்சியார் சொன்னார். உடனே உறங்காவல்லிக்கு கோபம் வந்துவிட்டது. நீ பாரதந்திரியத்தோடு நீ புரளாமல் இருந்திருக்கலாமே, அவர்களே உன்னை புரண்டு படுக்கச் செய்து அந்த பக்கம் நகைகளையும் எடுத்து சென்றிருப்பார்களே. பாகவதர்களுடைய திருவுள்ளத்தை பின் சென்று நடக்க வேண்டும் என்று தேவரீர் அடியேனுக்கு அருளி செய்த வார்த்தையின்படி நடந்தேன். இப்போது கோபிக்கிறீரே, அவ்வார்த்தை பொய்யோ என்று பொன்னாச்சியார் கேட்க, நீ பாரதந்திரியத்தோடு நீ புரளாமல் இருந்திருக்க வேண்டும் என்று உறங்காவல்லி சொன்னார். மறுபக்க நகைகளையும் கழற்றி எடுத்து ஒரு துண்டில் போட்டு முடித்து பொன்னாச்சியாரை அழைத்து கொண்டு உடையவர் திருவடிகளில் நகை முடிச்சை சமர்ப்பித்து தண்டம் சமர்ப்பித்தார் பிள்ளை உறங்காவல்லிதாசர். ஸ்ரீ வைஷ்ணவர்கள் பாதி நகைகளைத்தான் கழற்றி எடுத்துக்கொள்ள முடிந்தது. அதற்குள் இவள் புரண்டு படுத்ததால் மீதியை எடுத்துக்கொள்ளாமல் சென்று விட்டனர். இதையும் அவர்களிடம் சேர்ப்பிக்க வேண்டும். இவள் அச்சேதனம் போல இராமல் சுவாதந்திரியம் காட்டியதற்கு இவளுக்கு தக்க தண்டனையும் அளிக்க வேண்டும் என்று சுவாமி எம்பெருமானாரிடம் பிள்ளை உறங்காவல்லிதாசர் விண்ணப்பித்தார். உடனே எம்பெருமானார், ஒரு முழம் துணிக்காக சண்டை போட்ட அவர்கள் எங்கே, நீ எங்கே? இதை அவர்கள் உணரவே இதை நான் செய்தேன். நகைகளை உன்னிடமே தருகிறேன். பொன்னாச்சியாரின் பாகவத பக்தி உன்னை காட்டிலும் பெரிது என்று அறிந்து மிகவும் மகிழ்கிறேன் என்று சுவாமி எம்பெருமானார் விண்ணப்பம் செய்தார். ஆக ஆச்சாரியருடைய அபிமானமே நமக்கு உத்தாரகம். நாம் உஜ்ஜீவன அடைய வேண்டும் என்று சொன்னால் ஆச்சாரியரை பற்றுவதுதான் உய்யும் வகை. உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. சுவாமி எம்பெருமானார் திருவடிகளே சரணம்.